வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். ஏஐடிசி ஆர்ப்பாட்டம், ஏஐடிசி ஆர்ப்பாட்டம், உடல் உழைப்பு ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு, உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம், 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 ஓய்வூதியம் மூவாயிரமாக உயர்த்தி வழங்கு, மூவாயிரமாக உயர்த்தி வழங்கு. மறுக்காதே, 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 மறுக்காதே. தமிழ்நாடு அரசு மறுக்காதே, நல வாரியமே மறுக்காதே. மகளிர் தொகை, மகளிர் தொகை, மகளிர் தொகையை, மகளிர் தொகையை காரணம் காட்டி, காரணம் காட்டி, காரணம் காட்டி, காரணம் காட்டி ஓய்வூதியத்தை மறுக்காதே.
சார், இன்னைக்கு நடக்கிற ஆர்ப்பாட்டம் என்ன காரணத்துக்காக நடப்ப ஆர்ப்பாட்டம் சார்?
இன்னைக்கு ஏஐடிசி உடல் உழைப்பு தொழிலாளர் சங்கம் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் உடல் உழைப்பு நல வாரியங்களே தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா வேறு மாநிலத்திலாம் இல்லை. இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் ஏஐடிசி போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக போராடி இன்னைக்கு இந்த வாரியம் கொண்டு வரப்பட்டிருக்குது. இந்த வாரியம் சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கின்ற கீழ் தட்டில் இருக்கின்ற அந்த சிறு வியாபாரம் செய்கிறவர்கள், பல்வேறு தொழில் செய்பவர்களுக்கு நலன் பயக்கின்ற வாரியமாகும். இந்த வாரியத்தில் இன்னைக்கு வந்து பல்வேறு குறைபாடுகள் இருக்குது, அதை போக்கப்படணும், தொழிலாளர் கோரிக்கை ஏற்கப்பட வேண்டுங்கின்றது தான் அந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களும் நடக்குது. குறிப்பாக அறுபது வயது கடந்த அந்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுவதை போன்ற சலுகைகள்லாம் இவங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்குறோம். மூவாயிரம் ஓய்வூதியம் கொடுக்கணும். அதே மாதிரி ஐந்தாம் தேதிக்குள் ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். இந்த நல நிதியை அதிகரிக்க தமிழ்நாடு அரசு ஏதாவது பண்ணணும். இப்போ கட்டுமான சங்கத்துக்கு நிதி வந்து சேருது, அந்த கட்டடம் கட்டுறவங்க கட்டுற பணத்தில். இதுக்கு நிதி இல்லை, இந்த நிதியை அதிகப்படுத்துவதற்கான முயற்சி எடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த உதவித்தொகையெல்லாம் ரொம்ப காலதாமதமாக வருது வருது அதை உடனடியாக வரணும். முதல்ல சாதாரணமாக ப பதிவு புதுப்பித்தெல்லாம் நீங்கள் நாங்கள் செலவு இல்லாமல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஆன்லைனுங்கிற பேரில் ஒவ்வொருத்தரும் ஒரு நூற்றம்பது ரூபா இந்த இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் ஒவ்வொரு விண்ணப்பம் கொடுக்கறதுக்கும் செலவிடப்பட வேண்டியிருக்கு. இது அரசாங்கமே ஏற்று அவர்களே இந்த ஆன்லைன் பதிவை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இது லட்சக்கணக்கான தொழிலாளருடைய அடிமட்டத்தில் இருக்கிற தொழிலாளருடைய பிரச்சனை. இந்த பிரச்சனையை தமிழ்நாடு அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு தீர்த்து வைக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
சார், இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டம் எந்த அமைப்பு சார்பாக நடக்குது? யார் தலைமை நடக்குது? எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டீங்க?
ஏஐடிசி தஞ்சை மாவட்ட உடலுழைப்பு தொழிலாளர் சங்கம் சார்பாக அதனுடைய மாவட்ட செயலாளர் டி கோவிந்தராஜன் தலைமையில் நடக்குது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்று இருக்கிறார்கள். இது பல்வேறு தொழிலில் உள்ளவங்க, சுமை தூக்கும் தொழிலாளர்கள், தெருவில் வியாபாரம் பண்ணுறவங்க, ஆட்டோ தொழிலாளர்கள், இது மாதிரி பல்வேறு தொழில்களை செய்கின்ற அடிமட்டத்தில் உள்ள தொழிலாளர்கள் இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கை நிச்சயமாக அரசாங்கம் ஏற்கணும். சாதாரண இன்னைக்கு அன்னன்னைக்கு உழைச்சி அன்னன்னைக்கு சாப்பிட்றவங்களுடைய கோரிக்கை இது. இதை நிறைவேற்ற வேண்டும் என்று ஏஐடிசி தொழிற்சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்வோம்.
Thank you.